Sami real estate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து பல்லடத்துலேருந்து இல்லைங்க, பல்லடத்தில் தான். அதாவது சிட்டிக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க. ஏரியா பேர் மின் நகர். அங்கே தான் நம்ம வீடு பார்க்க போகிறோம். சுற்றியுமே பார்த்திங்கன்னா வீடுகள் அமைஞ்சிருக்கு. நல்ல ரிச்சான ஏரியாவில், ரிச்சான இடத்துல, மின் நகரில் பல்லடத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது எனக்கு சிட்டிக்குள்ளேயே வீடு வேணும், ஸ்கூலுக்கு போகிறக்கு, ஒரு ஜாபுக்கு போகிறதுக்கு எனக்கு சிட்டிக்குள்ளே இருந்தால் தான் சௌகரியமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சூட் ஆகுங்க. இந்த வீடு தாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. புதிய வீடுங்க. இன்ஜினியர் கட்டி சேல்ஸ் பண்ணுறாருங்க. போர்ட்டிகோ, ஒரு கார் நிறுத்தலாம். டூ வீலர்ஸ், ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணுற மாதிரி போர்ட்டிகோங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்குங்க. போர் வசதி, தண்ணிக்காக போர் போட்டிருக்காங்க. இபி வசதி, தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு. பாருங்கள், கதவு தேக்குங்க. அப்படியே இந்த சந்தில் போனோம் அப்படின்னா போர் போட்டிருக்காங்க. பாருங்கள், இதுதான் போரு. மழை பெஞ்சு தண்ணி இருக்குது உள்ள. வாட்டர் டேங்க்கு பத்தாயிரம் லிட்ரு வாட்டர் டேங்க்கு. ஸ்டேர் கேஸுங்க, ஸ்டேர் கேஸ். அப்படியே போனோம்னா அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்புங்க, இண்டியன் டைப்பு டாய்லெட் பாத்ரூமு. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வருங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இந்த வீட்டில் எல்லா வசதியும் இருக்குங்க. இபி, போரு, டிடிசிபி அப்ரூவ்டு. தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. பல்லடத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. சுற்றி வீடுகள் இருக்குது. விஐபி ஏரியா. தேக்கு மர கதவுங்க. பாருங்கள், ஹால் பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. வாஸ்து நீங்கள் பார்த்துக்குங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சில மதத்தினர் வாஸ்து பார்ப்பாங்க, சில மதத்துக்காரங்க வாஸ்து பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வாஸ்து பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்தும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையர் செல்லரும் மேட் பண்ணி பேசிக்கங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். பத்துக்கு பதினாறு பெட்ரூமுங்க. மேலே எல் எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ இருக்குது. ஹால் பதினாறுக்கு பதினாறுங்க.
கிச்சன் பத்துக்கு பதினாறு கிச்சனுங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம் செல்ஃப் இருக்குது. கிச்சன். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடை நீங்கள் லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். லோன் ஏற்பாடு நாங்களே பண்ணித்தரோம். இந்த வீட்டுக்கு செட்டிபாளையம் பைபாஸ்லேருந்து வரலாம், கோயம்புத்தூர் பைபாஸ் அந்த ரோட்லேருந்து வரலாம். கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, செட்டிபாளையம் பைபாஸில் வந்தீங்கன்னா ரைட் சைடு. ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூமுமே பத்துக்கு பதினாறுங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அவுட்லேயும் இருக்குங்க, பெட்ரூம்லேயும் இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப்புங்க. உள்ள பெட்ரூமில் இருக்கிறது வெஸ்டர்ன் டைப்புங்க. Attached toilet bathroom. மேலும் விவரங்களுக்கு Sami real estate Palladam. Land area நாலேகால் சென்ட்டுங்க. வீடு பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை ஏழு லட்ச ரூபாலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போகுதுங்க. நன்றி.